மீன ராசி அன்பர்களுக்கு குரு வக்கர நிவர்த்தி. மீன ராசிக்கு அதிபதியே குரு தான். அவர் வக்கர நிலையில் இருந்தார். இப்போ தன் நிலையை ஹோட்டல் வைக்கலாமா, இல்லை ட்ராவல்ஸ் வைக்கலாமா, டிரான்ஸ்போர்ட் பண்ணலாமா, இல்லை வெளிநாடு போகலாமா, இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி அத்தனைக்குமே பன்னெண்டு பன்னெண்டு மட்டும் உங்கள் ராசிக்கு வராங்க. அங்கே கேது பகவான் இருக்குது. சார் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டது, வேலை சம்மந்தப்பட்டது, நிரந்தர வேலைக்கு போராட்டம் இன்ட்ரடியூஸ் ஆவாங்க. ரொம்ப நாளாக பார்த்தோம், பார்க்கலாம், திடீர்னு வந்திருக்காங்க, இது எடுத்துக்கலாமா வேண்டாமா, ஆனால் கேட்கும்போது நல்லா இருக்குது அப்படின்னு தோணும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஒரு சில பணங்கள் வட்டிக்கு ரெண்டு லட்ச ரூபா கொடுத்தா மாதம் பார்த்திங்கன்னா பத்தாயிரரூபா கொடுக்குறேன்னாங்க. அது எப்படி பேங்க் வட்டியோட கூட இருக்கேன், ஆனால் அது எப்படி நடக்கும், நடைமுறைக்கு சாத்தியமாக, இந்த மாதிரி பல கேள்விகள் வரும். VJ AARTHI VLOGS நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். மீன ராசி அன்பர்களுக்கு குரு வக்கர நிவர்த்தி. மீன ராசிக்கு அதிபதியே குரு தான். அவர் வக்கர நிலையில் இருந்தார். இப்போ தன் நிலையை மறந்து தன் நிலையை கொடுக்க முடியாமல் இருந்தது மீனராசி. ஆல்ரெடி ஜென்மசனி இருக்கா இல்லையா, இந்த வாக்கியப்படியும் வருதேன்னு பல குழப்பங்கள் இருக்கிற நேரத்தில் ஒரு கோல்டன் டைம். அதாவது இந்த மீனராசி எப்பவுமே சொல்லுவேன்னா, எவ்வளோ தடை வந்தாலும் மீண்டு வர அமைப்புள்ள ராசிங்க. ஃபீனிக்ஸ் பறவை போலுங்க, சாம்பல்லேருந்து எந்திரிச்சு வருவாங்க. உன்னால் முடியாது அப்படின்னு எல்லாருமே கை விட்டுருவாங்க. தன்னம்பிக்கை, தன உறுதியோட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போராடி ஜெயிக்கும் இந்த ராசி. இவ்வளோ வலுவான ராசி. நாலேஜ், அதாவது நல்ல விஷயங்கள் எங்கே இருந்தாலும் எடுத்துக்கொள்ளக்கூடிய ராசி இந்த ராசி தான். இந்த ராசியோட ஸ்டெப்பை பற்றி என்னென்னு பார்ப்போம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மீன ராசி பொதுவாகவே திறமை வாய்ந்த ராசி. மாற்றான் தோட்டத்து மல்லிக்கு மனம் உண்டுன்னு உறுதியை ஒத்துக்கிறது. ஏன்னா இந்த ராசியில் குரு இங்கே தான் உச்சம். நல்ல கருத்துக்கள் எடுத்துக்கிறது. இந்த ராசிக்கு கடின உழைப்பாளிங்க. ஃபேமிலிக்காக தான் இந்த ராசி எப்பவுமே போராடும். ஃபேமிலிக்காக, குழந்தை, மனைவி, அம்மா, அப்பா, அதெல்லாம் பாசத்துக்கு ஏங்குற ராசி. இந்த ராசி ஏன் அஞ்சாம் இடமே இருக்குல்ல, முக்கியமாக ஒன்றே ஒன்று மட்டும் பண்ணும். அரசியல் சம்மந்தப்பட்டு எடுக்கும்போது மட்டும் இந்த ராசியை நான் பார்த்து எடுங்கம்பேன். குடும்பத்துக்காக ரிஸ்க் எடுக்கிற ராசி. நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது வயசுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு drop, economical point of view, respect point of view, அது திருப்பி நிலை நிறுத்தினவங்க மேல் நோக்கி போயிடுறாங்க. அங்கே தவற விட்டவங்க பாதிச்சு ஏற்பட்டுறாங்க. இதுதான் அடிப்படை விஷயம். இப்போ விஷயத்துக்கு வருவோம். சார், முதல்ல உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தில் குரு வங்கர் நிவர்த்தி அடைகிறது. உங்களுக்கு ரெஸ்பெக்ட் கூடுகிற காலகட்டம். முடியும் என்ற தன்னம்பிக்கை அதிகரிக்கிற சூழ்நிலைகள். உங்களை ஏளனமாக பேசியவர்கள், எடுத்தெறிந்து பேசியவர்கள் உங்களை நாடி வருவார்கள். உங்கள் தனித்திறமைகள் மேலோங்கும் காலகட்டம். புதுசாக நீங்கள் புது டெக்னிக், புதுசாக நிறைய விஷயம் படிக்க வேண்டிய காலகட்டம். அதான் நாங்கள் புது டெக்னிங்க சார். ஆல்ரெடி உங்களுக்கு ஈவன் ஐம்பது அறுபது வயசு இருந்தாலும் இன்றைய நடைமுறைக்கு தகுந்தாற்போல், ஃபார் எக்ஸாம்பிள் ஏஐன்னு சொல்கிறோம், ஒரு எக்ஸாம்பிள் புரிய வைக்கிறேன். அது மாதிரி உங்கள் ஃபீல்டில் நீங்கள் ஒரு வியாபாரம் பண்ணாலும் சரி, புதுசாக கற்றுக்க வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கு. அதை அப்டேட் பண்ணிக்கோங்க. இது அப்டேட் பண்ணும்பொழுது சூப்பராக இருக்கும். நிறைய பேர் ஆடு மாடு வளர்ப்பு, கோழி சம்மந்தப்பட்டது, விவசாயம் சம்மந்தப்பட்ட ஒரு ஆர்வம் வரும். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஹோட்டல் வைக்கலாமா, இல்லை ட்ராவல்ஸ் வைக்கலாமா, டிரான்ஸ்போர்ட் பண்ணலாமா, இல்லை வெளிநாடு போகலாமா, இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி அத்தனைக்குமே ஜாதக ரீதியாக பார்த்து முடிவெடுக்க வேண்டியது. இப்போ கேள்வி வரும், ஆல்ரெடி ரெண்டரை வருஷம் ஏழரை சனியில் இதாயிடுச்சு, எப்போ தாங்க இப்படியே பார்த்துட்டு இருந்தால் இன்னும் அஞ்சு வருஷம் தொழில் பண்ணுறதா இல்லையா, குடும்பத்தை எப்படி கா காப்பாற்றுறது, வருமானம் வராதுன்னு அப்படியே விட்டுட்டா ஏமாந்துட மாட்டோமா, இது மாதிரி பல குழப்பங்கள் ஓடிட்டுருக்கு. பொதுவாக உங்களுக்கு உண்டான பரிகாரங்கள் ஏதாவது ஜாதக ரீதியாக பார்த்து என்னென்ன பிரச்சனையோ அதை விளக்கிட்டு அடுத்த ஸ்டெப்பை நோக்கி போகும்போது நிச்சயமாக வரும். ஜென்ம சனி அப்படின்லாம் பார்த்து பயப்பட வேண்டாம். ஜென்ம சனி காலம் உங்களுக்கு வழி நடத்த வருகிறது. உங்களுக்கு நான் என்ற அகந்தை இல்லாதவங்க ஜெயித்து கொண்டே இருக்கிறார்கள். இதுக்கு வாழ்வியல் ஒரு பரிகாரம் கொடுத்துட்றேன். உங்கள் வீட்டில் இருக்கிற திங்ஸை நீங்களே க்ளீன் பண்ணணும். அப்பப்போ பழைய சாப்பாடாக இருக்கலாம், டாய்லெட்டை க்ளீன் பண்ணுறது, காரை நீங்களே க்ளீன் பண்ண வச்சிடுறது, இதெல்லாம் நீங்களே பண்ணும் பொழுது நிச்சயமாக இருக்கும். இதே பெட் அனிமல்ஸ் எதாவது வச்சுருப்பாங்க ஒரு சிலர்லாம் வளர்த்துவாங்க. அவங்க அந்த பெட் அனிமல்ஸை குளிப்பாட்டுறதில் இவங்களே பண்ண சொல்லுவேன். என்ன சார் இவ்வளோ பிஸி டைமில்? சார் இது வாழ்வியல் பரிகாரம் எளிமையாக இருக்கும். ஏன்னா இதை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் சொல்லணும். இப்போ உங்களுக்கு வாக்கு பலிதம் அதிகரிக்கிற நேரம், நீங்கள் சொல்கிற வாக்கு இதெல்லாம் கரெக்டாக இருக்கும். கரெக்டான வார்த்தையை பயன்படுத்திக்கங்க. குடும்பத்தில் முக்கிய முடிவு இருக்குது. குடும்பத்தில் ஒரு கல்யாண விஷயம் இருக்குது. சொந்த பந்தத்தில் ஒருத்தங்க இடம் வாங்குறாங்க, சொந்த பந்தத்தில் ஒரு வீடு கட்டுறாங்க, ஒரு சிலது ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு இந்த மாதிரி நடக்கும். இதில் நீங்களே பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த நேரத்தில் எப்படி நான் பண்ணால் ச சமாளிக்க முடியுமா, அந்த மாதிரி வருகிற காலகட்டம். அப்போ இடம், வீடு, சொத்து சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தில் பண்ணலாம். இதே இது நிறைய பேர்த்துக்கு பட்டா பிரச்சனையாக இருக்குது, டாக்குமெண்ட் ப்ராப்ளமாக இருந்தால் சரி செய்ய வேண்டிய காலகட்டமாக வந்துருச்சு. வருமானத்துக்கு வருவான் சார், உங்கள் ஆறாம் அதிபதி பன்னெண்டு பன்னெண்டு மட்டும் உங்கள் ராசிக்கு வராங்க. அங்கே கேது பகவான் இருக்குது. சார் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டது, வேலை சம்மந்தப்பட்டது, நிரந்தர வேலைக்கு போராட்டம் சம்மந்தப்பட்டு நடக்கும். வெளிநாட்டு வேலைக்கு வாய்ப்புகள் அதிகரிக்கிறது. உள்ளூரோட வெளிநாடு சம்மந்தப்பட்டது சூப்பராக இருக்குது. தன் பிறந்த ஊரை விட்டு வெளியூரில் அடிக்கடி பயணம் உண்டு, அதன் மூலம் ஆதாயம் உண்டு. புது நபர்கள் அறிமுகம். இப்போ புதுசாக பார்த்தீங்கன்னா இன்ட்ரடியூஸ் ஆவாங்க. ரொம்ப நாளாக பார்த்தோம் பார்க்கல, திடீர்னு வந்திருக்காங்க, இது எடுத்துக்கலாமா வேண்டாமா, ஆனால் கேட்கும்போது நல்லா இருக்குது அப்படின்னு தோணும். அதெல்லாம் அந்த ஃபீல்டு எக்ஸ்பர்ட்டை நிறைய டிஸ்கஷன் பண்ணுங்கள், ஜோதிட ரீதியாக பார்த்துட்டு பண்ணுங்கள். இந்த நேரத்தில் ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட் பண்ணுறேன், கிரிப்டோவில் இன்வெஸ்ட் பண்ணுறேன், நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஒரு சில பணங்கள் வட்டிக்கு ரெண்டு லட்ச ரூபா கொடுத்தா மாதம் பார்த்திங்கன்னா பத்தாயிரரூவா கொடுக்குறேன்னாங்க. அது எப்படி பேங்க் வட்டியோட கூட இருக்கேன், ஆனால் அது எப்படி நடக்கும், நடைமுறைக்கு சாத்தியமாக, இந்த மாதிரி பல கேள்விகள் வரும். ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும், இது ரைட்டாக தப்பான்னு ஒரு ஆலோசனை பண்ணிட்டு தான் பண்ணணும். பெரும் முதலீடு இடத்துக்காக பண்ணுங்கள், நகைக்காக பண்ணுங்கள், பொருளாதாரத்தில் சேவிங்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த நேரத்தில் ஃபிக்ஸ்டு டெபாசிட் மாதிரி போட்டு சேஃபாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ தொழில் இப்படி பண்ணலாமா வேண்டாமா, திருமண வாய்ப்பு இருக்குமா இல்லையா, குழந்தைகள் சூழ்நிலைகள் என்ன, இந்த மாதிரி பல சிந்தனை ஓடிட்டு இருக்கு. அதை பற்றி பேசுவோம். அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிய அந்த எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு விஷயம், நான் புக் ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், Modern Paths Exploring Vedic Astrology for Today. இந்த புக் பார்த்திங்கன்னா ப்ராக்டிக்கல் கைடுங்க, அடிப்படையிலிருந்து அட்வான்ஸ் வரைக்கும் இன்றைய காலகட்டத்துக்கு தகுந்தாற்போல். அப்போ பலகால் ராசி என்ன சொல்லுது, லாரிக்கு உண்டான காரகத்துவம் என்ன, இது பலகால் ராசியாக இருக்கணும். அன்னைக்கு காலகாலத்துக்கு பார்த்திங்கன்னா பசு ஆடு மாடு வச்சுருந்தாங்க. இன்றைக்கி லக்ஸுரிஸ் கார் வாங்கலாமா, சாதா கார் வாங்கலாமா, என்ன பிராண்டட் கார் வாங்கணும்? ஒரு சில பிராண்ட் வாங்கினா நல்லாயிருக்கும், ஒரு சில எண்கள் லக்காக இருக்குது. அப்போ அதுக்கு அடிப்படை ஃபண்டமெண்டல் இருக்கு இல்லையா, அது இங்கே தான் வரும். கிரகங்கள், கிரக சூட்சமங்கள், நட்சத்திர நட்சத்திர அம்சங்கள் இப்படி வந்துட்டு இது எல்லா டீட்டெயிலும் இருக்கும். இதை நீங்கள் பார்த்தாலே தெரியும். சரி, ரைட். உங்களுக்கு வேறு கேள்விகள் சந்தேகம்னா இந்த புக்கு பற்றினா கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா அமேசான், ஃப்ளிப்கார்ட், கூகுளில் இருக்குது, பார்த்து வாங்கிக்கோங்க. ரைட் சார், பொதுவாக மேரேஜ் ரீதியாக இந்த ராசிக்கு பண்ண மேரேஜ் சம்மந்தப்பட்ட வாய்ப்பு உண்டு. மேரேஜுக்கு எந்த தடையும் இல்லை. அதுவும் ஜூன் ஜூலைக்கு மேலே இன்னும் சிறப்பாக இருக்கக்கூடிய காலகட்டம். பேச்சுவார்த்தை பேசக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்கு. ஆல்ரெடி பார்த்த வரணும், ஏதோ ஒரு வரணும் திருப்பி வரும். வெளிநாட்டு வரணும் கூட வாய் வாய்ப்புண்டு. சார், ஜென்ம சனியில் பார்த்தீங்கன்னா இப்போ தான் கல்யாணமே வேண்டான்னு சொன்னவங்க ஒத்துக்குவாங்க. மனநிலைமை மாற்றம் ஏற்படும். இப்போ கல்யாணம் நான் பண்ணவே மாட்டேன்னு சொன்னாங்க, இப்போ சேஞ்ச் ஆகும். அப்போ கல்யாணம் இத்தனை நாளாக பார்த்தீங்கன்னா எப்படி எதிர்பார்த்தேன், அந்த எதிர்பார்ப்பு எல்லாத்தையும் உங்களுக்கு இந்த கிரகம் சாட்டிஸ்ஃபை பண்ணுற மாதிரி, உன் லைஃப் இதுதான், உனக்கு இப்படி தான் போகும், உன் வாழ்க்கை பயணம் இப்படின்னு சனி பகவான் இது பண்ணுறனால நிச்சயமாக திருமண யோக வாய்ப்பாக இருக்குது. அப்போ திருமணத்துக்கு கொஞ்சம் ப்ராசஸ் பண்ணுங்கள். ஆல்ரெடி பார்த்த வரனே கூட திருப்பி வரலாம். இப்போ திருமணத்துக்கு ஒரு சிலருக்கு கோயிலில் வைக்க சொல்லியிருக்கேன், மண்டபத்தில் வைக்க சொல்லுவேன். அது எங்கன்னு பார்த்து முடிவு பண்ணிக்கோங்க. இப்போ கோல்டன் டைம். நிறைய பேர்த்துக்கு ஜாதக ரீதியாக கல்யாணம் ரொம்ப வருஷமாக ஆகலைன்னு சொன்னவங்களுக்கு பார்த்துட்டு எளிமையான பரிகாரம் வீட்டில் அஞ்சல் பெட்டியில் கூட கொடுக்கலாம். கோயில் பரிகாரம் நான் யாகம் அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டேன், அதெல்லாம் எனக்கு தெரியாது, அதை நாங்கள் எனக்கு பிடிக்காது. கோயில் ரீதியாக இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கோயிலுக்கு போயிட்டு தான் மன நிறைவு, திருமண அமைப்பு பலது பண்ணலாம். சரி ரைட்டு சார், பிஸ்னஸ்க்கு தாங்க ரைட்டு. பிஸ்னஸ் நீங்கள் பண்ணி தான் ஆகணும், படிப்படியாக பண்ணணும். அதான் ஆல்ரெடி இப்போ தான் புதுசாக ஆரம்பிக்கிறேன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணணும். ஆல்ரெடி பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன்னா ஆல்ரெடி இருக்கின்ற ஒரு டெக்னிக்கில் புது இம்ப்ளிமெண்ட் மெதுவாக இம்ப்ளிமெண்ட் பண்ணி டெவலப் ஆகணும். ஆஃபர் கொடுத்து தொழிலை தொடங்க வேண்டிய நேரம், அதிகாரம் பண்ணக்கூடிய நேரம், பொறுமையாக பேசணும். வேலையாட்கள் நீங்களே ஓனர், நீங்களே வேலையாட்களாக எல்லாம் பயணித்து தான் ஜெயிக்க வேண்டிய சூழ்நிலை. இந்த நேரத்தில் நான் சார் நான் திடீர் ரிஸ்க் எடுக்கிறேன், அதிக ரிஸ்க்கு எடுக்கக்கூடாத நேரம் வேறு. அப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக க்ரோத் இருக்கிறனால பெரிய லெவலில் டெவலப் ஆகி பொருளாதார ரீதியாக அடுத்த நிறுவனம் இன்னொரு ஸ்தாபனங்கள் அமைக்கிற வரைக்கும் வருது. அப்போ உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு வந்து யாரோ ஒருத்தர் உதவியின் மூலம் தூக்கி விடுவார்கள். திடீர்னு உங்களை தூக்கி விடுறது, உங்கள் குலதெய்வம் அருள் மூலம் உங்களை தூக்கி விடுதல் காலகட்டம். உங்களுக்கு இப்போ சங்கங்கள் சபையில் ஒரு பொறுப்புகள் கிடைக்கும். இப்போ தான் தோணும் ஆல்ரெடி ரொம்ப டைட்டாக இருக்குது, இந்த நேரத்தில் எப்படி இந்த மழை வரும், அப்போ எடுக்கக்கூடிய சூழ்நிலை. குழந்தைகளுக்காக உழைக்க வேண்டிய சூழ்நிலை. குழந்தைகள் இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும் காலகட்டம் வந்திருக்கு. இப்போ குழந்தைக்கே முயற்சி பண்ணலாம். அதோட முக்கியமான விஷயம் ஹெல்த் வைஸ் கொஞ்சம் பாருங்கள். ரொம்ப நாளாக ஹெல்த்தில் தொந்தரவு இருக்கிறவங்களாம் இப்போ சரி பண்ண வேண்டிய நேரமாக இருக்குது. ஹெல்த் பற்றி நிறைய பாயிண்ட் இருக்குங்க. ஹெல்த்தில் நிறைய பேர் பாதிச்சிருக்காங்க. ப்ளட் ப்ளட் ஃப்ளோ பற்றி பார்த்தாச்சு, ஹார்ட் சம்மந்தப்பட்டது, லங்ஸு, மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை, இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று. ஒருத்தருக்கு கேன்சர் இருக்கா இல்லையா, ரைட். இது மாதிரி ஏதாவது பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிய அந்த எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.